அடுத்ததாக பார்க்க போகிறது இமேஜ் மெனுவில் மோடில் ஆர்ஜிபி கலர். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த இமேஜ் வந்து ஆர்ஜிபி மோடில் தான் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? இந்த மோடு என்னென்னா, நீங்கள் மானிட்டர் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அது வந்து ஆர்ஜிபி மோட் தான். ஆர்ஜிபி மோடு கன்வெர்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆர்ஜிபி மாடலில் அடிப்படையாக வச்சு உங்களுக்கு அது ஒர்க் ஆகும். ஆர்ஜிபி இமேஜ் வந்து எயிட் பிட் சேனல்லேருந்து உங்களுக்கு கிடைக்கும். இதோட இன்டென்சிட்டி வேல்யூ ஜீரோ பிளாக் இருக்கும், இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஒயிட் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஆர்ஜிபிக்கு வந்து ஃபுல் ஃபார்ம் என்னென்னா ரெட்டு க்ரீன் ப்ளூ. ஓகேங்களா? ரெட்டு க்ரீன் ப்ளூ. சேனல் பேலட்டில் போய் பார்த்தீங்கன்னா மூணு சேனல் இருக்கும். பார்த்தீங்கன்னா சேனல் பேலட்டில் ஆர்ஜிபி இருக்குது, ரெட்டு க்ரீன் ப்ளூ. இந்த ஒவ்வொரு சேனலுமே எயிட் பிட்ஸில் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஆர்ஜிபி மூணு சேனல் சேர்ந்துச்சுன்னா அந்த இமேஜோட கலர் வந்து எவ்வளோ இருக்கும்னா பதினாறு புள்ளி ஏழு மில்லியன்ஸ் கலர் பிக்சல்ஸ் வந்து அதில் இருக்கும். ஓகேங்களா? இமேஜ் மெனுவில் மோடில் சிஎம்ஒய்கே மோடு. இந்த சிஎம்ஒய்கே மோடு எதுக்காகனா, நம்ம இப்போ ஆர்ஜிபி மோடில் என்ன எஃபெக்ட் வேணாலும் க்ரியேட் பண்ணிட்டோம். அந்த ஆர்ஜிபி மோடில் க்ரியேட் பண்ணதை மானிட்டரில் மட்டும்தான் பார்த்துக்க முடியும். அதை உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி வேணும்னா சிஎம்ஒய்கே மோடில் இருந்தால் மட்டும்தான் அதை பிரிண்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? சிஎம்ஒய்கேங்கிற ஃபுல் ஃபார்ம் என்னென்னா சியான் மெஜந்தா எல்லோ பிளாக். ஓகேங்களா? சிஎம்ஒய்கே கலர் மோடு சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. பேலட்டில் பார்த்தீங்கன்னா சயான் மெஜந்தா எல்லோ பிளாக்னு நாலு கலர் பிரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த நாலு கலர் தான் ப்ராசஸ் கலர்னு சொல்லுவாங்க. இமேஜ்லேருந்து அந்த ப்ராசஸ் கலருக்கு எப்படி வேல்யூ எடுத்துக்கும்னா, இமேஜில் உள்ள வந்து ஹைலைட் கலர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஸ்மால் பர்சன்டேஜ் இங்க் வேல்யூவில் எடுத்துக்கும். அதுவே உங்களுக்கு வந்து இமேஜில் டார்க்கான கலர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ப்ராசஸ் இங்கில் ஹையர் பர்சன்டேஜாக எடுத்துக்கும். ஓகேங்களா? சயான் சேனலில் பார்த்தீங்கன்னா லைட் கலர் ஹைலைட் கலர் கூட உங்களுக்கு எடுத்திருக்கு. மெஜந்தா சேனல் பார்த்தீங்கன்னா டார்க் கலர்லாம் இருக்குது. எல்லோ சேனல் வந்து டார்க் கலர் இருக்குது. பிளாக் சேனல் வந்து லைட் கலர் இருக்குது. இந்த மாதிரி வேல்யூவில் தான் பிரிச்சுக்கும். சியான் மெஜந்தா எல்லோ பிளாக் நாலு பேர் தனித்தனியாக எடுத்துக்கிட்டு அதை மெஷினில் அந்தந்த colour cyan magenta yellow black colour வச்சு ஓட்டுனாங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பிக்சர் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும்.